நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரஷ்யா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய விமான நிறுவனங்கள் மீது ஒரு அதிரடியான தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு நாட்டினுடைய அதிபர் இப்போ குற்றம் சாட்டியிருக்கார். இதில் எந்த அளவிற்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் ukraine முழுவதும் மின்சார தட்டுப்பாடு அப்படிங்கிற அந்த பழைய செய்தியை கடந்து இப்போ nato நாடுகள் 2 போர்க்கப்பலை ரஷ்யாவுக்கு எதிராக திருப்பி விட்டுருக்கு. ட்ரம்பினுடைய பதவி காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த போரை நிறுத்திடுவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இப்போ போர் எப்படி தெரியுமா போயிட்டு இருக்கு? இன்னொரு நாட்டை பிடிக்கக்கூடிய வேலையை இப்போ ரஷ்ய அதிபர் putin செய்ய தொடங்கியிருக்காரு. அந்த நாட்டினுடைய பெயர் தான் poland. இந்த போலந்தின் மீது ரஷ்யா இப்போ அதிரடியான தாக்குதலை நடத்த தயாராயிட்டு இருக்குங்கிற அதிர்ச்சிகரமான செய்தி. இதற்கு trump முட்டுக்கட்டை போடுவாரா அப்படிங்கிற பெருத்த கேள்விகள். என்ன நடந்துகிட்டு இருக்கு? Russia Ukraine war update வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. Randhir Jaiswal இவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். நம்முடைய வெளியுறவுத்துறை சார்ந்த ஸ்போக் பர்சன். இவர் தான் வந்து ரஷ்யா ukraine உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை, நம்முடைய பிணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவதில் என்ன பிரசாத் பிணைய கைதிகள்ங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம், இங்கேருந்து job வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவை நோக்கி போகக்கூடியவங்களை வெவ்வேறு திசையை நோக்கி வந்து மிஸ்கைடு பண்ணுறது, மிஸ்லீட் பண்ணுறது உள்ளிட்ட விஷயங்கள்லாம் நடந்துச்சு. கடந்த 2024 மட்டும் ஏகப்பட்ட கேரள இளைஞர்கள் அங்கே மாட்டிட்டு தவிச்சாங்க. அது மட்டுமல்ல, கேரளாவை சேர்ந்த 2 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. இப்போ இடையிலையும் அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. இப்போது 19 பேர் அங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அது மட்டுமல்ல, அந்த பிடிபட்டு இருக்கக்கூடிய இந்தியர்களை, பிடித்து வைத்திருக்கக்கூடிய இந்தியர்களை உங்களுடைய இராணுவத்தில் சேர்ப்பதற்கு பதிலாக அவங்களை விடுவிக்கணும் அப்படின்னு ரஷ்ய அதிபர் putin கிட்ட இந்தியாவினுடைய modi, நம்முடைய பிரதமர் modi யே வலியுறுத்தியிருக்கார். ரொம்ப ஸ்ட்ராங்கான எச்சரிக்கையாக இது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில கருத்து பரிமாற்றம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியர்களை அடிமைகளாக ukraine இராணுவத்துக்கு எதிராக மடைமாற்றக்கூடிய வேலையை இப்போது ரஷ்யர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ job வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரஷ்யாவுக்கெல்லாம் போகிறவங்க அங்கே வந்து மிஸ்கைட் ஆகி டைரக்டாக ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்பட்டு அங்கே போர் பயிற்சி கொடுக்கப்பட்டு டைரக்டாக இராணுவ வீரர்களாகவே மாற்றப்பட்டு அங்கே ukraine வீரர்களோடு போரிட்டு செத்து மடிந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்திகள் அப்பப்போ வெளியில் வந்தாலும் இந்த மாதிரி பிக் நியூஸ் அப்படிம்பாங்க. 19 பேர் வந்து இப்போ அங்கே சிக்கித்த வச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற லேட்டஸ்ட் அப்டேட்டு. இது தொடர்பாக India எழுப்பி இருக்கக்கூடிய குரலுக்கு ரஷ்யா செவிசாய்க்குமா அப்படிங்கிற பெருத்த கேள்வியாகவே இருக்குது. ஓவர் நைட்டில் 40 missile, 70 ட்ரோனு, 200க்கும் மேற்பட்ட அந்த அட்டாக்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் கிடையாது, 200க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க ரஷ்யா சைடில் இருந்து. USA வினுடைய அட்டாக் MS அந்த ballistic missile, பிரிட்டிஷினுடைய ஸ்டோம் ஷேடோஸ், இது எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க ரஷ்ய படை அப்படிங்கிற தகவல். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கவனிக்கத்தக்கது. இரவு நேரத்தில் இப்போ போர் செய்ய தொடங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் மகாபாரதத்தில் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 18 நாட்கள் நடந்த போரில் 10 நாளுக்கு அப்புறம் வந்து டைரெக்டாக வாரோட சுச்சுவேஷனே மாறும். இரவுலையும் போர் பண்ணுவாங்க. அப்போது இரவு பகலாக நடந்து வரக்கூடிய போர் அப்படின்னு அது மாறிடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தர்மம்லாம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இருக்காது, அதர்மம்ங்கிற வார்த்தை தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இப்போது உக்ரைனும் ரஷ்யாவும் தள்ளப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இரவு நேர தாக்குதல் அப்படிங்கிறது இப்போ அதிகரிச்சிருக்கு. ஒரு பீரியடில் இரவு நேர தாக்குதல்லாம் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ அந்த இரவு நேர தாக்குதலை இப்போ நடத்துகிறாங்க. அதனால் ukraine ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிசிட்டியை டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ மின்சாரம் இல்லாமல் ஆயுதங்களை எடுப்பதற்கான எந்த விதமான வாய்ப்பையும் ukraine வீரர்களுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு நைட்டு தான் ஒட்டுமொத்த உக்ரைனையும் காலி செஞ்சு முடிச்சு வச்சுருக்காங்க ரஷ்ய வீரர்கள். கிட்டத்தட்ட 70%க்கு மேலே உள்ள நிலங்கள் வந்து கைப்பற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம கடந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்ட வீடியோவில் இந்த நில ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது ரஷ்யா வந்து தொடர்ச்சியாக உக்ரைனில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. trump பதவி ஏற்கக்கூடிய நாட்களுக்குள்ள எவ்வளவு நிலத்தை கைப்பற்ற முடியுமோ ரஷ்யா அந்த அளவுக்கு இடத்தை நோக்கி முன்னேறி போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த ரஷ்ய வீரர்களை வந்து ukraine வீரர்கள் பிடிச்சி வச்சிருப்பாங்க, ukraine வீரர்களை ரஷ்யா பிடிச்சி வச்சிருப்பாங்க. இவங்களுக்குள்ள இந்த கைதிகள் பரிமாற்றம் அப்படிங்கிறது நடக்குது. அந்த வகையில் வந்து 25 பேரை வந்து இப்போ interchange அப்படிங்கிறது ரெண்டு நாடுமே சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு தகவல் தான். இவர் தெரியும்ல உங்களுக்கு, நம்ம வந்து பிரைம் மினிஸ்டர் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரஷ்யா போலந்துக்கு எதிராக ஒரு பெரிய வான்வெளி திட்டத்தை நடத்துறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சுமத்துறாரு. போலந்துக்கு எதிராக ஏன் இவ்வளோ பெரிய சூழ்ச்சி வந்து ரஷ்யா செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொடர்ச்சியாக போலந்தினுடைய டஸ்க் அவர்கள் ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கார். அது மட்டும் கிடையாது, விமான நிறுவனங்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய விமான நிறுவனங்கள் எல்லா மீதும் இந்த ரஷ்யா தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலந்தினுடைய பிரசிடென்ட் பேசியிருக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு ரொம்ப பெரிய வைரலான செய்தியாக பார்க்கப்படுது. ஏற்கனவே தென்கொரியாவில் வந்து ஒரு விமான விபத்து நடந்ததில்லை, அந்த ஒரு விமான விபத்தையே நம்மளால் தாங்கிக்க முடியல, 170க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருந்தாங்க. இப்போது வேர்ல்டு முழுவதும் எவ்வளவு ஏர்போர்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணிக்கோங்க. அத்தனை விமான நிறுவனங்களுக்கும் பகிரங்கமாக ரஷ்யா எச்சரிக்கை விடுத்ததுன்னா என்ன ஆகும்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறவங்களுடைய நிலைங்கிறது கொஸ்டின் மார்க் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவார்களா அப்படிங்கிற பெருத்த கேள்விகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி ரஷ்யா வந்து அடுத்த கட்ட நகர்வு என்ன எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் கேள்விகளாக இருக்குது. அதற்கான பதில் என்னன்னு தெரியல. போலந்துனுடைய அதிபர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பெரிய ஷாக்கான ஒரு நியூஸ் தான். ஸோ ரஷ்யா அப்படி செஞ்சாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த உலகமும் ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. USA வும் உக்ரைனும் சேர்ந்து இந்த டர்க் ஸ்ட்ரீம் கேஸ் பைப்லைன் அதன் மீது ஒரு பெரிய அட்டாக் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற புகாரை இப்போ ரஷ்யா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஏற்கனவே நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் வந்து அட்டாக் பண்ணி ukraine தான் வந்து அந்த வேலையை செஞ்சாங்க அப்படிங்கிற புகார் அது மெய்ப்பிச்சு காட்டக்கூடிய வகையில் டாக்குமெண்ட்ஸ்லாம் ரஷ்யா வெளியிட்டாங்க. இப்போ வந்து இந்த டர்க் ஸ்ட்ரீம் கேஸ் பைப்லைன் மேலே ஒரு பெரிய அட்டாக்கை நடத்துறதுக்கு திட்டமிட்டுறாங்க அப்படிங்கிற தகவல். இதன் காரணமாக யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளுக்கு செல்லக்கூடிய அந்த கேஸ் பைப்லைன்லையும் பாதிப்பு ஏற்படுத்தும். யூரோப்பியன் யூனியனுக்கு இப்போதைக்கு வந்து எரிவாயு போகலை அப்படின்னாலும் ஃபியூச்சரில் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜெர்மனுடைய எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் வந்து அதற்கான ஆப்ஷன் வந்து தொடங்கப்படும் அப்படின்லாம் வந்து இப்போதைக்கு அங்கே என்னுடைய எதிர்க்கட்சி தலைவர்லாம் பேசியிருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது ரஷ்யாவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் கப்பல்களை முடக்குவது, இந்த மாதிரியான எரிவாயு குழாய்களை உடச்சு விடுவது உள்ளிட்ட வேலைகளை அமெரிக்காவும் உக்ரைனும் சேர்ந்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவலை இப்போ ரஷ்யா வெளியிட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக நிலக்கரி சுரங்கங்களை முடக்கக்கூடிய வேலையை ரஷ்யா செய்யுது. நீ ஒரு புறம் என்னுடைய எரிவாயு முடக்கிறீல்ல, உன்னுடைய நிலக்கரி சுரங்கங்கள் மீது நான் ஆப்படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா உக்ரைனுடைய நிலக்கரி சுரங்கங்களை எல்லாம் மூடுறாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ரீஜனையும் கைப்பற்றும் போது அங்கே இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கங்களுக்கு ஆப்படிக்கிறாங்க. அப்போ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா உக்ரைனுடைய கடைசி நிலக்கரி சுரங்கமும் மூடப்பட்டு விட்டது அப்படிங்கிற செய்தி ஆச்சரியமான செய்தி. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு, இதை பற்றி நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க, SCO அப்படிம்பாங்க. இந்த மாநாட்டில் இந்தியாவும் pakistan உம் china கொடுக்கக்கூடிய அழைப்பின் பேரில் போய் கலந்துக்கணும் அப்படின்னு யார் சொல்கிறான்னா ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நட்புறவை நீங்கள் பெருக்கிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் பிரிக்ஸ் கூட்டணி வலிமை பெறும். ஸோ அதை நோக்கி நீங்கள் முன்னேறுங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ லாவ்ரோவினுடைய அந்த கோரிக்கையை india ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிற அந்த கேள்வியும் இருக்குது. germany வந்து எப்படியாவது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. காரணம் என்னென்னா அந்த nato படைகள் மீது அமெரிக்கா நம்பிக்கை இழந்துருச்சு. 2% மட்டும்தான் அவங்க நிதி கொடுக்குறாங்க, 5% அதை மாற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை. இது 32 nato நாடுகளுமே வந்து இந்த நிதியை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாங்கள் வருவோம் அப்படின்னு இப்போ அமெரிக்கா வந்து சவால் விடுக்கிறாங்க. ஸோ trump வந்து நிதி இல்லை அப்படின்னா வந்து மிதி தான் அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டார். ஸோ அந்த வகையில் இப்போ நேட்டோவை சேர்ந்த ஜெர்மனியும் netharland என்ன பண்ணுறாங்கன்னா பால்டிக் கடல் பகுதி இருக்குல்ல, அந்த கடல் பக்கம் 2 போர்க்கப்பலை அனுப்புகிறாங்க. இந்த போர்க்கப்பல் ரஷ்யாவுக்கு ஆப்படிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ trump பதவியேற்கிறதுக்கு முன்னாடியே nato நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ரஷ்யாவை தாக்கிவிட்டால் அது ட்ரம்ப்புக்கான பேக் ஃபயராக போயிடும். ஸோ அவருக்கு கிடச்சிருக்கக்கூடிய அந்த கிரெடிட் அப்படிங்கிறது எல்லாமே போயிடும். போரை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ட்ரம்பினுடைய முயற்சி தோல்வி அடையும். நீங்கள் காசா இஸ்ரேல் போரை பொறுத்தளவில் ஹமாஸுக்கிட்ட ஒப்பந்தம் பேசினா முடிஞ்சு போயிடும் டீல். கத்தாரை வச்சு முடிச்சுக்கலாம், எகிப்தை வச்சு முடிச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் இங்கே ukraine பஞ்சாயத்தை பொறுத்தளவில் நீங்கள் nato நாடுகள் 32 நாடுகளும் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான கிரெடிட்டை அமெரிக்கா மட்டும் எடுத்துகிட்டு போகிற முடியாது அப்படிங்கிறதுல இப்போ அவங்க தெளிவாக இருக்காங்க. ஸோ யூரோப்பியன் கண்ட்ரீஸ் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விழிச்சுக்கிட்டாங்க. ஒன்று நிதி கேட்காத கிரெடிட்டை நீ எடுத்துக்கோ, நிதி கேட்குற அப்படின்னா ஒட்டுமொத்த கிரெடிட்டையும் எல்லாருக்கும் சேர்த்து கொடு அப்படிங்கிறது தான் அவங்க சைடில் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ germany netharland சேர்ந்து ஒரு பெரிய பிளான் போடுறாங்க. இது ட்ரம்ப்புக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரஷ்யாவை நோக்கி அவங்க அடித்தாங்க அப்படின்னா அந்த வார்ஷிப் மீது ரஷ்யா போர் தொடுத்துச்சு அப்படின்னா germany யினுடைய கப்பல் மீது தாக்குனாங்க அப்படின்னா அமெரிக்கா மறுபடியும் போர் செய்வதற்கான வாய்ப்பு தான். நாட்டோவினுடைய அந்த ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி போர் விரிவடையுமே தவிர போர் ஒப்பந்தம் நிறுத்த ஒப்பந்தம்ங்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலையில தான் இப்போ இந்த ரெண்டு போர்க்கப்பல் balticsea பகுதியில் போய் நிற்கிறதுனால இருக்குது. ரெண்டாவது, எவ்வளோ பேர் தான் இங்கே போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி. இப்போது ukraine சைட்லேருந்து 8 லட்சம் பேர் போர் பண்ணுறாங்க, ரஷ்யா சைட்லேருந்து 6 லட்சம் பேர் போர் பண்ணுறாங்க. ரஷ்யா சைடில் இருந்து போர் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே எல்லா ஆயுதங்களையும் கையாளுவதற்கு திறம்பட பேர் பெற்ற நபர்கள். ukraine இல் அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு தாடு ஏவுகணையை வந்து அவங்க இயக்குறதுனா கூட 90 பேர் வேணும். அப்படிப்பட்ட வலிமை புரிந்தவர்கள் அந்த இடத்துல இல்லை. ஸோ வந்து அமெரிக்காவை சேர்ந்த நபர்கள் வந்து ukraine உக்கு போய் பயிற்சி கொடுத்தா கூட அதை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புங்கிறது உக்ரைனிய வீரர்களுக்கு இல்லை. ரொம்ப லேசியான பீப்புள்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த காரணத்தினால ரஷ்யா அவங்களால ஜெயிக்கவும் முடியல, தோல்வி அப்படிங்கிற விஷயத்தை ஒத்துக்கவும் முடியாமல் தவிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் poland மீது ஒரு பெரிய வார் ஒன்று நடத்துறதுக்கு ரஷ்யா திட்டமிட்டிருக்காங்க. ஸோ poland ஐ வச்சு அமெரிக்கா எடுக்கக்கூடிய ஒரு பெரிய முயற்சிங்கிறது தோல்வியடையும். அப்படிப்பட்ட நிலைமையில வந்து ஜெர்மனில் தன்னுடைய ஆயுதங்களை கொண்டு போய் வைக்கிறதுக்கான வேலையை அமெரிக்கா தொடங்க போகுதா, இல்லை ஜெர்மனை கலட்டி விட்டுட்டு தனியாக இப்போது அமெரிக்கா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க். ஸோ ஜெர்மனில் ஆட்சி மாற்றம் வந்துச்சு அப்படின்னா germany டைரெக்டாக வந்து ரஷ்யாவோடு நட்பு பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுவும் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுக்கும். ஸோ germany யை எப்படியாவது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு அமெரிக்கா முயற்சி செய்யும் அப்படின்னா ukraine russia போர் அப்படிங்கிறது நிற்காது, தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருப்பதற்கான வாய்ப்புகளை தான் நாட்டோவை சேர்ந்த நாடுகள் வந்து முன்மொழிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காசா ஹமாஸுக்கு இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான அந்த கடைசி கட்ட டீலும் முடிஞ்சிருச்சு. இஸ்ரேலும் அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான வீடியோக்கள் அடுத்ததாக நான் பதிவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.